அனைவருக்கும் அஸ்ட்ரோவெட் மூலம் சிறந்த நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான விஷயம், மக்கள் மத்தியில் அதிகமாக வந்து வேதனைப்படக்கூடிய, அதாவது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் திருமணம் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. முப்பது வயசு ஆகுது, முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, சில பேருக்கு நாற்பது வயசு கூட கல்யாணம் முடிய மாட்டேங்கின்ற ஒரு மிகப்பெரிய வேதனைகள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல வந்து இது எதனால் ஏற்படுது அப்படின்றத ஒரு முக்கிய விஷயத்தை ஒரு பழங்காலத்திலேருந்து ஆதி காலத்துலேருந்து நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் எப்படி நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எதனால் அதிகமாக திருமணங்கள் வந்து நடந்துச்சு, எதனால் அதிகமாக திருமணங்கள் தாமதப்படுது அப்படின்ற முதல் விளக்கத்தை சொல்கிறேன். அடுத்து வந்து ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக எப்படி திருமணங்கள் தாமதப்படுன்ற படுது அப்படின்ற ஒரு விவரத்தையும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு புரியும், நல்ல புரியும். பொதுவாக அந்த காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த காலம்ன்றது என்ன, இப்போ ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப பெரிய ரொம்ப தள்ளி போவான இருபது இருபத்தஞ்சி, அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் பொம்பளை பிள்ளைகளை அதிகமாக வந்து கல்லூரி படிக்கவோ இல்லை பள்ளிகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பவோ அதிகமாக அனுப்ப மாட்டாங்க. முடிஞ்சால் என்ன எட்டாம் கிளாஸ் இல்லாட்டி பத்து, அதிகபட்சம் ஒரு பத்து, இவ்வளோ தான் படிக்க வைப்பாங்க. பொம்பளை பிள்ளைகளை வீட்டில் வந்து தகப்பனாக இருந்தாலும், ஆம்பளை பிள்ளைங்க வந்து தகப்பனாக இருந்தால், ஆம்பளையால் வந்து தகப்பனாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த சகோதராக இருந்தாலும் சரி, சமசமமாக ச சரிக்கு சமமாக நின்று பார்த்து பேசுகிறதோ இல்லை வந்து அவங்களோட சேர்ந்து உட்கார்றதோ அந்த மாதிரிலாம் ஒரு பழக்கங்கள் கிடையாது. பெண்கள் வந்து தனி அறையில் தான் எப்பயும் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அந்த வீட்டிலே இருந்தாலும் தாய் தகப்பனாக இருந்தாலும் ஆம்பளை ஆளுக்கு முன்னாடி உட்கார மாட்டாங்க, சரிசமமாக உட்கார மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அதேமாதிரி ஸ்கூலுக்கு போகிறதில்ல, காலேஜுக்கு போகிறதில்ல, குறிப்பிட்ட காலம் கொஞ்சம் படிச்சுட்டு அப்படியே வீட்டில் நிப்பாட்டிடுவாங்க. இப்படி ஒரு விஷயங்கள் இருந்தது. அதே நேரம் வந்து திருமண காலங்களில் வந்து தாய் மாமன் மாமனுக்கு கல்யாணம், அதாவது மாமனுக்கு ஈஸியாக, அதாவது இந்த ஜாதகம்லாம் பார்க்குறது கிடையாது, ஜாதகம்லாம் பார்க்குறது கிடையாது. முறை ப முறை பையன், தாய் மாமன், அத்தை பையன், அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு அப்படின்னு ஆணையும் பெண்ணையும் இணைக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான விஷயம். இதில் பாருங்கள், ஜாதகம் பார்த்து அத்தனை போகிறது இத்தனை பொருத்தம் பார்க்குறது கிடையாது. அப்போ என்ன ஆச்சு, கல்யாணம் எந்தவித தடையும் இல்லாமல் அந்த காலத்தில் விரைவாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு சின்ன விஷயம். சரிங்களா? அடுத்து இப்போ உறவுல கல்யாணம் முடியுது, சீக்கிரம் முடிஞ்சிருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க முடிஞ்சு. அடுத்து வந்து அந்நியத்தில் பார்க்குற அந்நிய சம்பந்தம், அங்கேயும் பாருங்கள், இந்த பொண்ணை பார்க்குறதோ மாப்பிள்ளையை பார்க்குறதோ பெரியவங்க மட்டும்தான் போய் பார்ப்பாங்க. பொண்ணு பார்க்குறதாலும் சரி மாப்பிள்ளை பார்க்குறதோ பெரியவங்க மட்டும் போய் பார்ப்பாங்க. பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்குறதோ மாப்பிள்ளை பொண்ணை பார்க்குற சமாச்சாரமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு இதே கிடையாது. கல்யாணம் பேசி முடிச்சிருவாங்க. பொண்ணை நாங்கள் பார்க்க போகிறோம்ப்பா, பேசி பேசி முடிச்சாச்சுன்னு அப்படின்னு வார்த்தை சொல்லி பேசி முடிச்சிருவாங்க. மணமேடையில் தான் பொண்ணை மாப்பிள்ளை, அதுவும் மணமேடையில் கூட முறுத்து முகத்தை பார்க்க மாட்டாங்க, தாலி கட்டுறதோடு சரி. பெண்ணையும் ஆணையும் மணமேடையில் தான் உட்கார வைப்பாங்க. அந்த மணமேடையில் கூட பொண்ணு கவுந்தே தான் இருக்கும், ஆணை பார்க்கறது இல்லை. அந்த மன அதே கிடையாதுல முதலிரவு அந்த நேரத்தில் தான் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இப்போ அந்த மாதிரி அதாவது அந்நிய சம்பந்தத்துலேயும் ஜாதகம் பார்க்குறதில்ல, பொண்ணை பார்க்குறது சரி முடிச்சிருவாங்க, கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. அதுவும் எந்தவித தடையும் இல்லாமல் விரைவாக திருமணம் திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பு விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் என்ன ஆச்சு இப்போ தற்போது நிலை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடங்கி இருந்த பெண்கள், அதாவது அதிகமாக உலக அறிவை அதிகமாக கற்றுக்கொண்டு வீட்டுக்குள்ளே அடங்கியிருந்த பெண்கள்லாம் இன்றைக்கி அதிகமாக ஆண்களை விட அதிகமாக வந்து படிக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு பெண்கள் வந்து மிகப்பெரிய கல்வியில் சாதனை படைத்து உத்தியோகத்தில் பெரு மிகப்பெரிய பதவியில் இருக்காங்க. மிகப்பெரிய பதவி, கலெக்டராக இருக்காங்க, ஐஏஎஸ்ஸாக இருக்காங்க, ஐபிஎஸ்ஸாக இருக்காங்க, விஓவாக இருக்காங்க. இப்படி வந்து உலகத்தில் மிகப்பெரிய, அதே நேரத்தில் ஐடி நிறுவனங்களில் பெரிய மேனேஜரு, பேங்க்கில் மேனேஜரு, இப்படி எல்லா துறைகளிலுமே ஆணுக்கு மேலே மிகப்பெரிய உத்தியோக உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. ஆணுக்கு மேலே மிகப்பெரிய உத்தியோகத்தில் பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆண்களும் உத்தியோக நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க, பெண்களும் அதுக்கு தகுந்த மாதிரி மிகப்பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு இன்னைக்கு வந்து ஒரு பெண் நல்ல உத்தியோகத்தில் நல்ல படு நல்ல அந்தஸ்தில் பேரும் புகழோட பெண்கள் இருக்கக்கூடிய நிலையில் மா வரன் பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய வ வரன் பார்க்குறதுக்கு தாய் தகப்பனார் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வரன் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன படிச்சிருக்காங்களோ என்ன உத்தியோகம் பார்க்குறாங்களோ அதுக்கு ஏற்றவாறு வரன் பார்க்கும்போது அந்த வரன் வந்து சீக்கிரமாக அமைவதில்லைன்றது ஒரு காரணம். இன்ஜினியரை இன்ஜினியர் மாப்பிள்ளை இன்ஜினியர் மாப்பிள்ளை, டாக்டர் மாப்பிள்ளை, ஒரு ஐஏஎஸ் மாப்பிள்ளை, ஒரு ஐபிஎஸ் மாப்பிள்ளை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் பொண்ணு, இன்ஜினியர் மாப்பிள்ளை, இது மாதிரி ஐஏஎஸ் மாப்பிள்ளை, ஐபிஎஸ் மாப்பிள்ளை, இப்படி ஆணும் பெண்ணுக்கும் வந்து அந்தந்த அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய நிலையில் அதுக்கு ஏற்றவாறு வரன்கள் அமைவதில்லை. இதை தேடிக்கிட்டே அலைவாங்க ஒரு புறம்.
அடுத்து என்னங்க, அப்போ ஒரு பொண்ணுக்கு ஒரு மா சரி என்ன அமையல இந்த மாப்பிள்ளையை பார்ப்போம் அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. அப்புறம் பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து மாப்பிள்ளையை பார்க்கணும்னு சொல்லுது. மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த பெண் என்ன சொல்லுது, சில உத்தரவாதங்கள் வைக்கிது. மாப்பிள்ளை வந்து இவ்வளோ படிச்சிருக்கணும், எம்பிஏ படிச்சிருக்கணும், இல்லாட்டி இன்ஜினியர் படிச்சிருக்கணும், இல்லாட்டி டாக்டர் படிச்சிருக்கணும், சம்பளம் வந்து குறைஞ்சது ஒரு லட்சம் வாங்கணும், குறைஞ்சது ஒரு லட்சம் வாங்கணும் அப்படின்ற ஒரு இது நிலையில் மாப்பிள்ளையை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து இதெல்லாம் சரியாக இருந்தால் தான் சரின்னு சொல்லுது, இல்லைன்னா மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுது. இப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரித்து பார்க்கக்கூடிய உத்தியோகத்தையும் அந்தஸ்தையும் வருமானத்தையும் அதே போல் பொன் பொருள் நகைகள், நகை எவ்வளோ நகை போடுவாங்க, இதெல்லாம் வந்து இன்றைக்கி அந்தஸ்து கூட, அதாவது வசதிகள், அந்தஸ்துகள், கல்விகள், படிப்புகள், வருமானங்கள் கூட அதுக்கு ஏற்றவாறு பார்க்கும்போது பெண் வந்து மாப்பிள்ளை வேணாங்கிறது, மாப்பிள்ளை வந்து பெண்ணை வேணாங்க, இந்த பொண்ணு எனக்கு வேணாம், இந்த பையன் எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கல, எவ்வளோ அதாவது நிறைய நகை போட்டாலுமே பையன் வேணான்றான். அதே போல் மாப்பிள்ளைக்கு நல்ல இடத்துல நல்ல சம்பளம் வாங்கினாலும் அந்த மாப்பிள்ளை போட்டோவெல்லாம் பார்த்துட்டு இல்லை எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் இந்த பையன் எனக்கு தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. ஏன் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு அப்படின்னா பெரியவங்க பார்த்து முடிவு பண்ணுறது தான். இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கணும், பேசணும், மாப்பிள்ளையை பார்க்கணும், பொண்ணு மாப்பிள்ளை இப்படி பார்க்கும்போது பொண்ணை மாப்பிள்ளையை பிடிக்கலன்றது, மாப்பிள்ளை வந்து பொண்ணை பிடிக்கலன்றது, இப்படி வரி மாறி மாறி சொல்லி இப்போ பொண்ணு மாப்பிள்ளையை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய, வேண்டான்னு சொல்லக்கூடிய நிலையை தள்ளி போய்கிட்டே இருக்குது. இது ஒரு புறம். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வந்து அதிகமாக வந்து வந்து ஒரு நிறுவனத்தில் ஒரு வேலை பார்க்கக்கூடிய, உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஆணும் பெண்ணும் சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய நிலை அதிகமாக பெருகி போச்சு. அப்படி பெருகும்போது உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்திலேயே ஒரு ஆணும் பெண்ணும் பழகி காதல், லவ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை உருவாகுது. அப்படி உருவாகும்போது அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போதோ இல்லை அந்த பையனுக்கு, அதாவது காதல் பண்ணக்கூடிய அந்த ஆணுக்கு தாய் தகப்பனார் பொண்ணு பார்க்கும்போதோ இல்லை அந்த காதல் பண்ணக்கூடிய அந்த பெண்ணுக்கு அந்த தாய் தகப்பனார் வந்து வரன் பார்க்கும்போது ரெண்டு பேரும் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, இல்லை கல்யாணம் இப்போ வேணாம். ஏன்னா தாய் தகப்பனார்ட்ட வந்து காதல் பண்ணுறோம் அப்படின்ற விவரத்தை சொல்ல சொல்ல முடியாமல் இப்போ எங்களுக்கு கல்யாணம் வேணாம், இப்போ எங்கள் கல்யாணம் வேணாம், இதுக்கு எனக்கு ஒரு இப்போ இது இருக்குது, ஒரு படிப்பு இருக்குது அப்படின்னு தேவையில்லை ஒரு படிப்பு, அந்த படிப்பை முடிக்கணும், இல்லாட்டி எனக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்குது, அது வந்தால் தான் நான் கல்யாணத்தை முடிப்பேன் ஏன்னா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லி உத்தியோக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் சொல்லி சொல்லி தாமதப்படுத்தக்கூடிய நிலை. திருமணம் ஒரு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, இப்படி மூணு வருஷம் நாலு வருஷம் கூட காதல் பண்ணிக்கிட்டே தாய் தகப்பனார் பயந்துக்கிட்டு கொஞ்சம் தள்ளி போ தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இறுதியாக வேறு வழி இல்லாமல் தாய் தகப்பனாரிடம் சொல்லும் பொழுது அது மிகப்பெரிய பிரச்சனை உருவாகி சில பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிருது, சில பேருக்கு கல்யாணம் முடியாமல் போயிடுது. இதனால திருமணங்கள் அதாவது மூணு வருஷம் நாலு வருஷம் லவ் பண்ணிகிட்டே தள்ளி போடுறாங்க பார்த்தீங்களா, இதனாலே கல்யாணம் திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. சரி, இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நான் உங்களுக்கு தாய் தகப்பனாருக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல அந்த பையன் நல்ல பையமாக இருந்து, நல்ல பையன், அதாவது உங்கள் பொண்ணுக்கு அந்த பையன் நல்ல பையனாக இருந்து நல்ல ஜாதகமும் பொருந்திருந்தால் கல்யாணத்தை எந்தவித தடையும் இல்லாமல் காதல் பண்ணால் முடிச்சிருங்க. அதே போல் பையன் வீட்டுக்கு சொல்கிறேன், பையன் அந்த பொண்ணு நல்ல ஒரு குணாதிசயங்கள் நல்லா இருந்து அந்த காதல் அந்த காதல் திருமணத்துக்கு அந்த ஜாதகமும் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் தடை பண்ணாதீங்க, அந்த பையனுக்கு அந்த பொண்ணை முடிச்சிருங்க. இப்போ உங்கள் உங்களுக்கு அந்த பையன் அந்த பையன் மேலே எந்த வித நல்ல அபிப்பிராயம் இல்லை, சரியான தகவல் நல்ல தகவல் வரல, பையனுடைய கேரக்டர் சரியில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, அந்த மாதிரி ஒரு நிலையில் அந்த பெண் வந்து அந்த மாப்பிள்ளையை மறக்கக்கூடிய நிவர்த்தி ஒன்று இருக்குது. அதை நீங்கள் உங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த நேரத்தை சொல்லிடுறேன். இல்லைங்க பையன் கேரக்டர்ஸ் இல்லை, எங்களுக்கு அந்த பையனை கொடுக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜோதிட ரீதியாக அதை நிவர்த்தி செய்து பெண்ணுக்கு நல்ல வரன் உருவாகக்கூடிய நல்ல நிவர்த்தியும் இந்த நிகழ்ச்சி மூலம் பண்ணிடலாம். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. கண்டிப்பாக அதுக்கான நிவர்த்தி உண்டு. எனக்கு பெண்ணு இந்த மாப்பிள்ளை வேணாங்க, என் பொண்ணுக்கு நல்ல வரன் வேணும், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதேமாதிரி மாப்பிள்ளை சரி சொல்கிறேன், பொண்ணுக்கு உங்களுக்கு சரியாக வரல, பையன் வந்து எங்கள் நாங்கள் வந்து நாங்கள் பார்க்குற ஒரு பொண்ணை தான் முடிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா அந்த பக்கமும் இந்த இருவருடைய நிலையும் மாற்றி அமைத்து திருமணத்தை நல்லா நடத்தக்கூடிய ஒரு சரியான நிவர்த்தி. நிவர்த்தின்னு சும்மா ஏனாதானம் பண்ணுறதில்ல, சரியான நிவர்த்தி இருக்குது. அதுக்கான அந்த அந்த பரிகார நிவர்த்திக்கான அடுத்த தெளிவான விஷயத்தை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ணி கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடலாம். அந்த கவலையை விட்டுருங்க. நான் சொல்லக்கூடிய ஆலோசனை என்ன, ஜாதகம் நல்லா இருந்து உங்களுக்கு மனசு பிடிச்சிருந்தா அந்த காதல் திருமணத்தை ஏற்றுக்கொண்டு இருவரும் கல்யாணத்தை முடிச்சிருங்க. இல்லை உங்களுக்கு பிடிக்கலைன்னா அதுக்கான வழி உண்டு, அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ணி உங்கள் தா பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை நல்லபடியாக உருவாக்கிடலாம். அடுத்து இந்த திருமணத்துக்கு ஜாதக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் என்ன ஒரு முக்கியமான தடைகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காதலில் பண்ணா பண்ணாமல் காதல் திருமணங்கள் இதெல்லாம் ஏற்படாமல் தாய் தகப்பனார் பார்த்து கல்யாணம் முடிக்கிறதுக்காக நிறைய வரன்கள் பார்த்து அவங்க தாய் தகப்பனார் என்ன சொல்கிறாங்க, எல்லா ஜோசியரும் பார்த்துருப்பாங்க. கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே போகும்போது பல பல தோஷங்களால் தடைப்பட்டிருக்கும், எத்தனையோ தோஷங்களால் தடைப்பட்டிருக்கும். அந்த தோஷத்துக்கெல்லாம் என்ன செய்வாங்க, எத்தனையோ பார்க்குற ஜோசியர்லாம் என்ன சொல்கிறாங்களோ என்ன பரிகாரம் சொல்கிறாங்களோ அந்த பரிகாரத்தை பூரா பண்ணி முடிச்சிருவாங்க. அப்பையும் கல்யாணம் முடியாது.
என்னென்ன ஜோசியர் எந்தெந்த ஊரில் நல்லா சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் பார்த்துருவாங்க. அந்த ஜோசியரை பார்த்துட்டு அவங்க என்ன பரிகாரம் சொல்கிறாங்க அதையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. அத்தனை பரிகாரம் பண்ணியும் கல்யாணம் முடியாது. என்னடா அது இவ்வளவு பண்ணியும் கல்யாணம் முடியலையே அப்படின்ற ஒரு வேதனைகள் வந்து இன்றைக்கி அதிகமாக நிச்சயமாக உறுதியாக இந்த பாதிப்பு இந்த இது கண்டிப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது எதன் காரணமாக நடக்குது அப்படின்றதான் ஒரு முக்கியம். இதுக்கு ஒரு முடிவு வரணும் இல்லையா? இப்படி ஒவ்வொரு ஜோசியம் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணிகிட்டே போனால் கல்யாணம் முடியணும்ல. அதுக்கான முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன, இப்போ ஒரு எங்கே அடிபட்டிருக்கோ அங்கே நம்ம வைத்தியம் பண்ணணும், அதுக்கேற்ற மருந்து. இப்போ டாக்டர் சொல்லிச்சா ஸ்கேன் பண்ணி பார்ப்பார், இன்ன வியாதி தான் இருக்குது, இதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுப்பார். அந்த மாதிரி எங்கே அடிபட்டிருக்கோ அங்கே வந்து நம்ம மருந்து போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு ராகு கேது திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ராகு கேது திசை நடக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, செவ்வாய் தோஷ பரிகாரமோ கலசர தோஷ பரிகாரம் பண்ணிடுவாங்க. செவ்வாய் தோஷம் இருக்குன்னாங்க, அப்போ கலசர தோஷம் இருக்குன்னாங்க, இந்த ரெண்டு தோஷம் பரிகாரம் பண்ணிட்டோம். அப்போ செவ்வாய் தோஷம் பரிகாரம் பண்ண ராகு திசை நடக்கும்போது செவ்வாய் தோஷம் பரிகாரம் பண்ணாலும் அந்த பரிகாரம் நிவர்த்தி ஆகாது, கல்யாணம் நடக்காது. சரி, ராகு திசை நடக்கும்போது கலசர தோஷம் சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுக்குரிய கலசர தோஷம் பரிகாரம் பண்ணுவாங்க. எட்டில் சுக்கிரன் இருக்கார், அதனால் கல்யாணம் வந்து கலசர தோஷம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கும் பண்ணியிருப்பாங்க. அப்படி ராகு திசை நடக்கும்போது சுக்கிர திசைக்கான சுக்கிரனுக்கான பரிகாரம் பண்ணும்போதும் கல்யாணம் அந்த பரிகாரம் நிவர்த்தி அடையாது, கல்யாணம் நடக்காது. சரி, அடுத்து சனி மகாதிசை. ஒரு ஜாதகத்து சனி திசை நடந்துகிட்டு இருக்கும். இந்த சனி திசை நடக்கும்போது காலசர்ப்ப தோஷம், ராகு கேதுக்கு காலசர்ப்ப தோஷம் பரிகாரம் பண்ணுவாங்க. அப்போ அதுவும் அந்த பரிகாரம் நிவர்த்தி ஆடு. அதாவது திசைக்கு ஏற்றவாறு இது, அதாவது என்ன திசை நடக்குது, என்ன புத்தி அந்த நடக்குது, இந்த பரிகாரம் நிவர்த்தி அடையுமான்னு பார்த்து பண்ணுறதில்ல. சரி, இந்த தோஷம் இருக்குது, உடனே பண்ணுங்கன்னு அந்த பரிகாரத்தை பண்ணிடுவாங்க. அப்போ சனி திசை நடக்கும் பொழுது நீங்கள் ராகு கேது காலசர்ப்ப தோஷம் பரிகாரம் பண்ணாலும் திருமணம் நடப்பதில்லை. அதே போல் சனி திசை நடக்கும்போது செவ்வாய் தோஷம் பரிகாரம் பண்ணாலும் அது நிவர்த்தி ஆகாது. ஏன்னா சனிக்கு செவ்வாய்க்கு ஆகாது. எந்தெந்த திசைகள் என்னென்ன பரிகாரத்துக்கு ஒத்து வரும், சரியாக நடக்கும்னு சில முக்கியமான ஒரு சூட்சம ரகசிய விஷயங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சதுனால தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒவ்வொரு ஜோசியரும் பண்ணி பண்ணித்தரக்கூடிய அத்தனை பரிகாரத்தையும் பண்ணி முடிச்சும் கல்யாணம் முடியலன்னா காரணம் இதுதான் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும்.
சும்மா என்னத்தையோ பரிகாரம் பண்ணோம் அப்படின்னு சொல்கிற ஜோசியர் சொல்கிற சொல்கிற ஜோசியர் பார்க்குற ஜோசியர் சொல்கிற பரிகாரமெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அப்போ நமக்கு வேதனைகள். இப்போ தான் மக்கள் மத்தியில் என்ன சொல்கிறாங்க, பார்க்காத ஜோசியர் இல்லை, செய்ய அதாவது போகாத கோயில் இல்லை, பார்க்காத ஜோசியர் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை அப்படின்ற ஒரு வேதனைகள் ஏற்படுறது இதுதான் அதற்குள்ள காரணம். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இதை வந்து சரியாக நிவர்த்தி பண்ணும்போது, இந்த சரியாக நிவர்த்தி பண்ணும்போது நிச்சயமாக எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அந்த திருமணம் மிகப்பெரிய வெற்றியோடு அந்த தோஷம் நிவர்த்தி அடைந்து நடந்துவிடும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில் அஸ்ட்ரோவெட் மூலம் உங்களுக்கு தெளிவான விஷயத்தை சொல்கிறேன். ஆக முதல்ல வந்து நடக்காத ஒரு கல்யாணத்துக்காக நடக்காத ஒரு சரியில்லாத ஒரு பரிகாரத்தை பண்ணி வீணை அலையாதீங்க அப்படின்றது தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆக எத்தனை தோஷங்கள் நல்லா கவனிங்க. திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய உறுதியான உத்தரவாதம், எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் ஒரு முறை அப்படி ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா இன்ன தோஷங்கள் இன்ன பிரச்சனை இது இப்படி சரியாக செஞ்சோம்னா நிச்சயமாக நடக்காத கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். அதே போல் நிறைய ஜாதகத்தை தூக்கிட்டு அலையாதீங்க. இந்த ரா அதாவது இறைவன் வந்து இந்த உடம்புக்கு இந்த உடம்போடு தான் சேர்ந்து வாழும்னு ஆண்டவன் போட்டு வச்சிருக்கார். அதுக்கு பேர் உடல் பிறந்த யோகம். இந்த உயிர் உடல் இந்த உயிர் உடலோடு தான் இறுதி வரை வாழ வேண்டும் என்று ஆண்டவன் போட்ட விதி. அதை சரியாக கண்டுபிடிச்சாச்சுன்னா நீங்கள் எல்லா பத்து பதினஞ்சு ஜாதகம் தூக்கிட்டு பொருத்தம் பார்த்துட்டு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. ஜாதகத்தை இந்த அஸ்ட்ரோவெட் மூலம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு முறை ஜாதகத்தை கையிலங்க, சொன்ன காலத்தில் கல்யாணம் முடியும், எத்தனை தோஷம் வந்தாலும் நிவர்த்தி அடையும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல விளக்கத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.